ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான உருண்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இதான் ஃபேமஸ்ங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு கொர கொரப்பாக இருக்கிற அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடைக்கெலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 1 கிலோ அளவுக்கு எடுத்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது கார அரிசி மாவில் கூட செய்வாங்க, அது வந்து நல்லா ஹெல்தி கூட. நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறது வந்து பச்சரிசியில் தான் செய்கிறேன். இந்த மாதிரி பச்சரிசி காய வச்சு அரிசி காய வச்சு எடுத்துக்கிட்டோம்ல, அந்த அரிசியை வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது வந்து நம்ம அடைக்கி அரைக்கிறோம், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆறட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து தண்ணி 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மாவு கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றிட போகிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பிடிச்சனாக்கா இப்படி கையில் ஒட்டாமல் வரணும். அதான் இதான் கரெக்டான பதம். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க அப்படியே. இப்போ நான் வந்து குக்கரில் நான் கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கடலப்பருப்பு வேணுன்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். கடலப்பருப்பு இல்லாமையும் செய்யலாம். கடலப்பருப்பு இல்லாமல் நம்ம வந்து தேங்காய், வெல்லம், நெய், ஏலக்காய் மூணுத்தையும் நல்லா வதக்கி எடுத்து செஞ்சேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு பருப்பு வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பருப்பு வச்சு தான் செய்கிறேன். கடலப்பருப்பு இந்த மாதிரி 2லேருந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு பெரிய தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன தேங்காய் இருக்கிற மாதிரி இருந்தனாக்கா நீங்கள் வந்து 2 தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப பெரிய தேங்காவாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு தேங்காவை துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெல்லம் சேர்க்கலாம். ஒரு 250 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். வெல்லத்தை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க, மண் இல்லாததாக. இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்துக்கலாம். உடச்சி விட்டு நான் அந்த தேங்காய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வந்து தண்ணி பதமாட்டம் கொஞ்சம் வரும். கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுட்டோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுருந்த கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வெல்லம், தேங்காய், கடலப்பருப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டேன் பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். ஆறுனாக்கா கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த மாவு தேவையான அளவுக்கு உருண்டை போட்டுக்கோங்க. நல்லா உருண்டை போட்டு தண்ணியை தொட்டு இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி இந்த மாதிரி கொடுத்து இது பண்ணிக்கோங்க. நம்ம விளக்குலாம் செய்வோம்ல, அகல் விளக்குலாம், அந்த மாதிரியில் இந்த மாதிரி நல்லா வளட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து அந்த தீனியை வச்சிடலாம். அந்த இதை வச்சு நல்லா வந்து உள்ளோட வச்சு நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. அந்த வெளியே வராத அளவுக்கு நல்லா வந்து உள்ளே வச்சு நல்லா கேப் இல்லாமல் அந்த வீர்லலாம் வராமல் அளவுக்கு நல்லா வந்து உருண்டை போட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கேப்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து வேக வைக்கும் போது வெளியே வந்துடும். அடுத்ததையும் உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். திருப்பி அந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாம். இப்போ தட்டி விட்டு தண்ணி தொட்டு தொட்டு நல்லா நல்லா உள்ளே அழுத்தி அழுத்தி விடுங்க. அவ்வளோதான் ரவுண்டாக வந்துடும். இதுக்கு மேலே அந்த தீனியை வச்சிடலாம். ரொம்ப வைக்க வேண்டாம், கொஞ்சமாக வைங்க. ரொம்ப வச்சோன்னா மூட முடியாது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வச்சு நல்லா கேப் இல்லாமல் அந்த வீரில் இல்லாமல் நல்லா வச்சு மூடி விட்டுருங்க. அப்போ தான் வேக வைக்கும் போது வெளியே வராமல் இருக்கும், உடையாமல் கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா உடஞ்சிடும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கேப்லாம் இல்லாமல் நல்லா உருண்டை போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட இட்லி துணியை தண்ணி நனைச்சி விட்டு நம்ம போட்டுட்டு ஒரு ஒரு உருண்டையாக அதில் எடுத்து வச்சுக்கோங்க. வேகட்டும். நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷம் வேகட்டும். மூடியை போட்டு வேக வச்சிடுங்க. வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்று கூட உடையாது. உடையாத அளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து கேப் விட்டு நான் அந்த வீட்டில் விட்ட மாதிரிலாம் நம்ம வச்சோனாக்கா அது வந்து உடஞ்சி உடஞ்சி வரும், நம்மளுக்கு எடுக்க முடியாது. பாருங்கள் எப்படி வந்துடுச்சின்னு, வெந்துடுச்சு. நல்லா எடுத்துடலாம் எல்லாத்தையும். பாருங்கள், எடுத்தாச்சு எல்லாத்தையும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து நல்லா பொச பொச நல்லா சாஃப்டாக கிடச்சிக்கிதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இந்த ரெசிபி. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் கையில் வந்து உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளர நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் இது செஞ்சு கொடுத்தனாக்கா எத்தனை சாப்பிடுவாங்களே தெரியாது, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இது தான் நல்லா பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம மாவு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிட்டோனாக்கா தேவைப்படும் போது நம்ம வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தேவைப்படும் போது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.